தமிழக பாஜக என்னை புறக்கணிக்கிறது என்று kushboo வெளியிட்டுள்ள ஒரு செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்த kushboo ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் திமுகவில் இணைந்தார். கருணாநிதியின் தீவிர ஆதரவாளராக இருந்து கட்சியில் வேகமாக வளர்ந்து வந்தார். இதற்கு காரணமாக டென்ஷனான mk.stalin தனக்கே போட்டியாக வந்து விடுவாரோ என்று குஷ்புவுக்கு எதிராக கட்சியில் சலசலப்பை ஏற்படுத்தினார். சில பத்திரிகைகளிலும் அவரை பற்றி தவறாக எழுத வைத்தார். இதனால் ஏற்பட்ட மன உளைச்சலில் திமுகவிலிருந்து வெளியேறி காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் kushboo. ஆனால் அந்த கட்சியில் அவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. இதனால் ஏற்பட்ட விரக்தியில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறி பாஜகவில் இணைந்தார். அதையடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பும் கிடைத்தும் தோல்வியடைந்தார். என்றாலும் குஷ்புவுக்கு தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அதோடு முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாக கூறிய kushboo, என்னை தமிழக பாஜக புறக்கணிக்கிறது, பாஜக தலைவர் annamalai எந்த நிகழ்ச்சிக்கும் என்னை அழைப்பதில்லை என்று கூறி வருகிறார். இந்த நிலையில் தற்போது விஜய் கட்சியில் இணைவதற்கு kushboo பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் ஒரு செய்தி வெளியாகி வருகிறது. விஜய் தனது கட்சியை முறைப்படி அறிவித்த பிறகு அவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ள kushboo தனக்கு மகளிர் அணி தலைவர் பதவி தருமாறு அவரிடத்தில் கோரிக்கை வைத்துள்ளாராம். அதோடு தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் செய்வதற்கும் தனக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளாராம். அதனால் கூடிய விரைவில் பாஜகவிலிருந்து வெளியேறி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் kushboo இணைந்து விடுவார் என்கிற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai அரசியல் களத்தில் ஒவ்வொரு நாளும் பெரும் புயலை உருவாக்கி வருகிறார். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனது வீட்டின் முன்பு அவர் நடத்திய சாட்டையடி போராட்டம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதோடு திமுகவும் அதன் கூட்டணி கட்சியினரும் அண்ணாமலையின் இந்த சாட்டை போராட்டத்தை கிண்டல் செய்வது போன்று விமர்சனம் செய்து வந்தார்கள். குறிப்பாக திமுக kavuncilar எஸ் வி ரவிச்சந்திரன் என்பவர் வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வீடியோவில் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவியை அவர் தரக்குறைவாக பேசியிருக்கிறார். அது மட்டுமின்றி annamalai பஞ்சினால் செய்த சாட்டையால் தான் தன்னை தானே அடித்துக் கொண்டார், அது அதிக வலியை கொடுக்கக்கூடிய சாட்டை அல்ல என்று கூறியிருக்கிறார். இந்த வீடியோ அண்ணாமலையின் கவனத்திற்கு வந்ததும் அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அதில் annamalai விடுத்துள்ள செய்தியில், மாணவியை பலாத்காரம் செய்தது திமுக நிர்வாகி என்பதால் அந்த மாணவியை திமுக kavuncilar தரக்குறைவாக பேசுகிறார். இந்த விவகாரத்தில் நாடே கொந்தளித்திருக்கும் நிலையில் அந்த ஞானசேகரனுக்கு இப்படி ஆதரவாக பேசுகிறார் என்றால் இவர்கள் பின்னணியில் இருப்பது யார்? இவரை இப்படி பேசுவதற்கு தைரியம் கொடுத்தது யார் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, என்னை நானே அடித்து கொண்டது பஞ்சினால் செய்த சாட்டை என்று கவுன்சிலர் ரவிச்சந்திரன் கருதினால் கோவையில் உள்ள எனது வீட்டுக்கு வரட்டும், அந்த சாட்டையால் நான் அவரை அடிக்கிறேன், அப்போது அந்த சாட்டை எதில் செய்த சாட்டை என்பதை அவரே சொல்லட்டும் என்று திமுக கவுன்சிலருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் annamalai.